அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை கோபப்படுத்தும் மனிதர்களுடைய செயல்கள், வழிகேடு, அறியாமை போன்ற மட்டரகமான செயல்கள் பற்றி அல்லாஹு தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். வழிகேட்டிலிருந்து நேர்வழி முற்றிலும் பிரிந்து தெளிவாகிவிட்டது. அல் குர்ஆன் சூரா இரண்டு வசனம் இருநூற்று ஐம்பத்து ஆறு. அல்லாஹுவின் தூதர் நம் அருமை நபிகள் நாயகம் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், வானவர்கள் மேகங்களுக்கிடையே சஞ்சரித்த வண்ணம் பூமியில் நடைபெறவிருக்கும் நிகழ்ச்சிகளைப் பற்றி பேசிக் கொள்கிறார்கள். அப்போது ஷைத்தான்கள் வானவர்களுடைய வாக்கை ஒட்டு கேட்கின்றன. பின்னர் பாட்டிலை கவிழ்த்து தோல் பையின் வாயில் வைத்து நீரை ஊற்றும்போது பாட்டில் அதில் பொருத்தப்படுவதைப் போன்று சோதிடனின் காதில் தமது வாயை வைத்து தாம் ஒட்டு கேட்டவற்றை ரகசியமாக கூறிவிடுகின்றனர். இனி நடைபெறவிருக்கும் ஒரு விஷயத்தை சோதிடர்கள் தெரிந்து கொண்டு அதனுடன் நூறு பொய்களை புனைந்து விட்டு விடுகிறார்கள். அறிவிப்பாளர் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் மூவாயிரத்து இருநூத்தி முப்பத்தி எட்டாம் ஹதீஸ். நம் கண்மணி நாயகம் ஹஜ்ரத் நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், உங்களில் ஷைத்தான் வந்து இதை படைத்தவர் யார், இதை படைத்தவர் யார் என்று கேட்டுக்கொண்டே வந்து இறுதியில் உன் இறைவனை படைத்தவர் யார் என்று கேட்பான். இந்த கட்டத்தை அவன் அடையும் போது அவர் அல்லாஹுவிடம் பாதுகாப்பு கோரட்டும், இத்தகைய சிந்தனையிலிருந்து விலகிக் கொள்ளட்டும். அறிவிப்பாளர் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் மூவாயிரத்தி இருநூற்றி எழுபதாம் ஹதீஸ். நல்லோர்களின் நற்சொற்கள். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறினார்கள், கை என்பது நரகத்தில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கு. மேலும் நரகத்தின் பள்ளத்தாக்குகளே அதன் வெப்பத்திலிருந்து அதன் கடுமையிலிருந்து அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேடுகின்றன. அதை அல்லாஹு பின்வருபவருக்காக தயார் செய்துள்ளான். ஒன்று, விபச்சாரம் என்னும் பெரும் குற்றத்தின் மீது நீடித்து இருப்பவருக்கு. இரண்டு, தொடர்ந்து மது அருந்துபவருக்கு. மூன்று, வட்டியை விட்டு விலகாத வட்டி உண்பவருக்கு. நான்கு, பெற்றோரை அவமதிப்பவர்களுக்கு. ஐந்து, பொய் சாட்சி சொல்பவருக்கு. ஆறு, தன்னுடைய கணவனுடன் தொடர்பில்லாத ஒரு குழந்தையை கணவனுடன் இணைக்கும் ஒரு பெண்ணுக்கு, அதாவது தன் கணவனின் குழந்தை என்று கூறி அது உண்மையில் அவனுடைய குழந்தையாக இல்லாத போது. நூல் அல் மர்ஜிஉ சாபிக் பக்கம் ஐயாயிரத்தி நூற்று ஐம்பத்து ஒன்பது. இத்தகைய பண்புகள் ஒரு மனிதனை அழிக்கும், அல்லாஹுவை கோபப்படுத்தும்.